வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டவிரோத மதுபான உரிமங்கள் விவகாரம், ரணிலுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம். பருவகால சீட்டை வைத்திருப்போரை பேருந்துகளில் ஏற்றிச் செல்ல மறுத்தால் கடும் நடவடிக்கை. யாழ்ப்பாண நூலக எரிப்பு விவகாரம், அனுரவை கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி எம்பி. நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு, உயிரிழந்த சந்தேக நபர். சிறையிலுள்ள கணவருக்கு போதைப் பொருளை கொடுக்க முயன்ற மனைவி கைது. ஓடும் ரயிலில் செல்ஃபி எடுக்க முயன்ற ரஷ்ய பெண் மரணம். இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேர சேவை, கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருப்பவர்களுக்கு முக்கிய தகவல். இனி தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரை மதுபான விற்பனை உரிமங்கள் சட்டவிரோதமாகவும் வெளிப்படைத்தன்மை இல்லாமலும் வழங்கப்பட்டிருப்பதனால் உரிமங்களை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்டோருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுக்களை மாத்தளையைச் சேர்ந்த தங்கவேலு தர்மேந்திர ராஜா மற்றும் புத்பிட்டியவைச் சேர்ந்த பிரசாத் தினுக்க பிரியதர்ஷன ஆகிய இரண்டு மதுபான உரிமதாரர்கள் சமர்ப்பித்துள்ளனர். முன்னாள் ஹலால் ஆணையர் ஜெனரல் எம் ஜே குணசிறி, முன்னாள் நிதியமைச்சர் ரணில் விக்ரமசிங்க, நிதியமைச்சின் செயலாளர், லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு உறுப்பினர்கள், தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்கள், அமைச்சர்கள் வசந்த சமரசிங்க மற்றும் பிமல் ரத்நாயக்க மற்றும் ஹலால் துறை அதிகாரிகள் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஜூலை இருபத்தி ஆறாம் திகதி முதல் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி வரை சட்டத்திற்கு முரணான முறையில் வெளிப்படைத்தன்மை இல்லாமல் மதுபான விற்பனை உரிமங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதிகள் ஜனநாயக தேசிய முன்னணியின் ஆதரவாளர்களுக்கும் அதற்கு ஆதரவளித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கப்பட்டதாக தாங்கள் அறிந்திருப்பதாக மனுதாரர்கள் கூறுகின்றனர். நிதியமைச்சர் என்ற முறையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலின் போது தொழிலதிபர்களிடமிருந்து தனக்கு தேவையான ஆதரவை பெறும் நோக்கில் இந்த உரிமங்களை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக மனுதாரர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பெரும்போக காலத்தில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீட்டை அதை பெறாத மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மட்டக்களப்பு மாவட்டத்தில் சேதமடைந்த நெற்பயிர்களுக்காக ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு விவசாயிகளின் கணக்குகளில் இருநூற்றி இரண்டு மில்லியன் ரூபாவை வரவு வைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. திருகோணமலை மாவட்டத்தில் சேதமடைந்த ஆறாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒரு விவசாயிகளின் நெற்பயிர்களுக்கு இருபத்தி ஓராம் திகதிக்குள் தொன்னூற்று எட்டு மில்லியன் ரூபாய் வங்கிக் கணக்கில் வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை பொலனறுவை, வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சேதமடைந்த பயிர்களுக்கான காப்பீட்டு இழப்பீடாக இதுவரை முன்னூற்று ஆறு மில்லியன் ரூபாய் சம்பந்தப்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாதாந்த பருவகால சீட்டை வைத்திருக்கும் பாடசாலை மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் முதியவர்கள் ஆகியோரை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் ஏற்றிச் செல்வது கட்டாயமாக்கியுள்ளது. யாரேனும் ஊழியர் ஒருவர் இந்த பருவகால சீட்டை வைத்திருப்பவர்களை ஏற்றிச் செல்ல மறுத்தால் அது இலங்கை போக்குவரத்து சபை கொள்கையின்படி கடுமையான குற்றமாகும் என இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. பருவகால சீட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரையும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகளில் ஏற்றிச் செல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் அவர்களை ஏற்றிச் செல்ல மறுக்கும் பேருந்து ஊழியர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் அசௌகரியங்களை எதிர்கொள்ளும் பருவகால சீட்டை வைத்திருப்பவர்கள் ஒன்று ஒன்பது ஐந்து எட்டு என்ற எண்ணை அழைத்து எஸ் எல் டி பி தகவல் மையத்திற்கு தெரிவிக்குமாறு இலங்கை போக்குவரத்து சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சி ஒன்று உடந்தையாக இருந்தது என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அண்மையில் கருத்து வெளியிட்டமை கவலை அளிக்கிறது என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நேற்று முன்தினம் அவரது வரவு செலவு திட்ட உரையில் யாழ்ப்பாண நூலகம் குறித்து கருத்து தெரிவித்தார். யாழ்ப்பாண நூலகத்திற்கு தமிழ் மக்கள் எவ்வளவோ மரியாதை செலுத்தினார்கள் என்றும் மாணவர்கள் அதற்குள் நுழையும் போது பாதணிகளை கழற்றிவிட்டுத்தான் செல்வார்கள் என்றும் குறிப்பிட்டார். யாழ்ப்பாண நூலகத்தை எரிப்பதற்கு அரசியல் கட்சி ஒன்று உடந்தையாக இருந்தது என்றும் எமது தாய் கட்சி அதற்கு குற்றம் சாட்டப்பட்டது. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினால் அந்த விடயம் மேற்கொள்ளப்பட்டது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. ஆனால் அந்த விடயம் குறித்து நாங்கள் கவலைப்படுகிறோம். எமது பெயர் பூசப்பட்டமை குறித்து ரணில் விக்ரமசிங்க பல வருடங்களுக்கு முன்னர் இந்த நாடாளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் என்ற வகையில் மன்னிப்பு கோரியிருந்தார். நாங்கள் கீழ்ப்படிவான முறையில் அந்த விடயத்தை மேற்கொண்டோம். ஆனால் அது குறித்து கதைக்கும் போது ஜனாதிபதிக்கு இந்த விடயம் நினைவுக்கு வரவில்லையா? அன்று ஜேவிபியினர் பௌத்தர்களின் தலதா மாளிகைக்கு குண்டு தாக்குதல் மேற்கொண்ட போது அதற்கு மன்னிப்பு கோரியிருந்தார்களா? அவர்கள் ஏன் கவலைப்படுவதில்லை? யாழ்ப்பாண நூலகம் குறித்து கதைப்பது சரி, நீங்கள் செய்த பிழை குறித்து உங்களுக்குள் விமர்சனங்களை மேற்கொண்டுள்ளீர்களா என தெரிவித்தார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியாக கருதப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கணேமுல்ல சஞ்சீவவை விசாரணை நடவடிக்கைகளுக்காக பூசா சிறைச்சாலையில் இருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே குறித்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது.
மட்டக்களப்பில் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கணவருக்கு உணவுப் பொருட்களுடன் ஐஸ் போதைப்பொருளை மறைத்து வைத்துக் கொடுக்க முயன்ற இருபத்தி ஏழு வயதுடைய பெண்ணை போலீசார் கைது செய்துள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நபரை பார்ப்பதற்காக வருகை தந்திருந்த மனைவியை இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் கொண்டு வந்திருந்த உணவுப் பொருளை சோதனையிட்ட போது அதில் ஐஸ் போதைப்பொருள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண்ணை நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் இருந்த ரஷ்ய பெண் ஒருவர் செல்ஃபி எடுப்பதற்காக ரயில் கதவின் வெளிப்புறம் சென்ற வேளையில் தலையில் கல் மோதி உயிரிழந்துள்ளார். ஐம்பத்து மூன்று வயதுடைய ரஷ்ய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஹாலி எல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அமுனுவெல் பிட்டிய பகுதியில் இன்று புதன்கிழமை காலை ஒன்பது பத்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ரஷ்ய பெண் தனது குடும்பத்தினருடன் நுவரேலியாவில் உள்ள சுற்றுலா விடுதியொன்றிற்கு சொந்தமான சொகுசு பஸ்ஸில் பதுளைக்கு சென்றுள்ள நிலையில் எல்ல பிரதேசத்தை பார்வையிடுவதற்காக ரயிலில் பயணித்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்தவர் சிகிச்சைக்காக பதுளை போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்ட போது பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹாலிஎல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்ற வகையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் அனந்த விஜயபால தெரிவித்தார். அதற்கமைய இன்று இரவு முதல் பத்திரமுல்ல பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மதுபான உரிமங்கள் விவகாரம், ரணிலுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு வருகிறது பணம். பருவகால சீட்டை வைத்திருப்போரை பேருந்துகளில் ஏற்றிச் செல்ல மறுத்தால் கடும் நடவடிக்கை. யாழ்ப்பாண நூலக எரிப்பு விவகாரம், அனுரவை கடுமையாக சாடிய எதிர்க்கட்சி எம்பி. நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு, உயிரிழந்த சந்தேக நபர். சிறையிலுள்ள கணவருக்கு போதைப் பொருளை கொடுக்க முயன்ற மனைவி கைது. ஓடும் ரயிலில் செல்ஃபி எடுக்க முயன்ற ரஷ்ய பெண் மரணம். இன்று முதல் இருபத்தி நான்கு மணி நேர சேவை, கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருப்பவர்களுக்கு முக்கிய தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.